தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் சிறுவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். சிறுவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற சண்டே கிளாஸ் ஊழியங்கள், தெருவோர சிறுவர்களை வைத்து நடைபெறுகிற ஊழியங்கள் மற்றும் VBS ஊழியங்கள் ஒவ்வொன்றையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அவர்கள் மத்தியிலே ஊழியம் செய்கிற ஊழியர்களை தேவன் பயன்படுத்தும்படியாய், வல்லமையாய் பயன்படுத்தும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இதன் மூலமாய் அநேக சிறுவர்கள் தேவன் அன்புக்குள் கடந்து வரத்தக்கதாய் நாம் ஜெபிப்போம். ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு சிறுவர்களும் இந்த சிறு வயதிலே தேவனை ஏற்றுக்கொள்கிற ஒரு இருதயத்தை தேவன் தந்தருளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். சிறுவர்கள் ரட்சிக்கப்பட்டு அவர்கள் வருங்காலத்திலே தேவனுக்கென்று எழும்புகிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். அவர்கள் மத்தியிலே ஊழியம் செய்கிற ஊழியர்களை கர்த்தர் பலப்படுத்தும்படியாகவும் அவர்களுக்கு நல்ல ஞானத்தை அருளும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, யோவானை பார்த்து நீங்க சொன்னீங்க, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொன்னீங்கப்பா. ஆமாண்டவரே, இன்றைக்கு சிறுவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. 1, 30, 60, 100மாய் பலன் கொடுக்கத்தக்கதாய் ஆண்டவரே, ஒவ்வொரு சண்டே கிளாஸ் ஊழியங்களையும் ஆண்டவரே, அப்பா ஒவ்வொரு VBS மினிஸ்ட்ரியும் ஆண்டவரே, தெருவோரங்களிலே நடைபெறுகிற எல்லா சிறுவர் ஊழியங்களையும் ஆண்டவரே, ஸ்பெஷல் ஊழியங்களையும் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம். எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ ஆண்டவரே, அங்கெல்லாம் ஒரு எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறுவர்கள் திரளாய் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே கடந்து வர கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்மை சொந்த இரட்சகராக இந்த சிறு வயதிலேயே ஏற்றுக்கொள்ளுகிற இருதயத்தை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் ஆண்டவரே அப்பா, அவர்கள் எழும்பி பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அந்த ஊழியத்தை செய்கிற ஊழியர்களை கர்த்தாவே விசேஷித்த ஞானத்தினால் நிரப்புங்க. அவங்களை வழி நடத்தி செல்லத்தக்கதான ஆண்டவரே தெய்வீக ஞானம் அவர்களுக்கு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. அவர்களை வல்லமையா எடுத்து நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆண்டவரே தேவ வசனத்தை ஆண்டவரே அவங்களுடைய இருதயத்திலே விதைக்கும் பொழுது ஆண்டவரே அது பலன் கொடுக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.